Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி சிறப்பாக அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை நீங்க தெரிஞ்சுக்க விரும்பலாம். அப்படி இருந்தது அப்படின்னா மற்ற ராசி பலன்களை நீங்க எங்க பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேங்க. மேஷம் முதல் ரிஷபம், மிதுனம், கடகம்னு மீனம் வரை 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் பக்கத்துலேயே வந்து கொடுத்துருக்கிறேன் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில். ஸோ அதை செக் பண்ணிக்கலாம். இரண்டாவது வழிமுறையாக யூடியூப் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களுடைய ராசி என்னவோ, உதாரணத்துக்கு துலாம் அப்படின்னா @IM அப்படின்றது முன்னாடி சேர்த்திட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்க. @IM துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாம் ராசி ராசி பலன்கள் வீடியோ வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ நமது வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எல்லா ராசிக்குமே பார்த்துக்கலாம் நண்பர்களே. இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டு வழிமுறை. முதலாவதாக யூடியூப் சர்ச் பாக்ஸ், இரண்டாவதாக நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராகவே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம்னா @IM மேஷம், அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய மேஷ ராசி பலன்கள் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி 12 ராசிக்காரர்களும் அவங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும் நண்பர்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழணும். அது ரொம்ப ஈஸியாக கஷ்டமா அப்படின்றத நீங்கள் எங்கள் கூட கமெண்ட் செக்ஷனில் ஒருவேளை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா அதை ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி இது ரெண்டும் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல உதவிகளை பெற்றுத்தரும். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 11ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆனி மாதம் 26ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் வாக்குஸ்தானமான குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக குரு, சந்திரன், ராகு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 5 குடையவனும் இரண்டாம் இடத்துல இருக்கிறது அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தருகிறது. இந்த மாதிரியான சிறப்பான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுடைய சோகமான நிலைமை எல்லாமே மாறக்கூடிய சுகம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். இதுவரைக்கும் மந்தமாக டல்லாக இருந்த காரியங்களை கூட இப்பொழுது சுறுசுறுப்பாக நடைபெற்று நீங்கள் சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. விளையாட்டுத்தனமான குழந்தை போன்ற இயல்பு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம் உண்டு. நாள் முழுக்க பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பொருளாதாரம் கட்டாயமாக உயரும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு வேற லெவல்ல சந்தோஷம் பெருகும் நண்பர்களே. இன்றைய தினம் பணம் நாள் முழுக்க உங்க கையில புரள்றதுனால கண்டிப்பா சந்தோஷமான ஒரு நாள், உற்சாகமான ஒரு நாள் சொல்லலாம். காரிய வெற்றிகள் இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணுங்க. ஏற்கனவே முயற்சி செய்து தோல்வி அடைந்த காரியங்களை கூட இன்றைய தினம் நீங்க ஒரு முறை முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களது மேக்சிமம் எல்லா காரியங்களும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. ராஜயோகம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாளுங்க. நீங்கள் எல்லா விஷயங்களிலும் இனிமையை பெற முடியும். மகிழ்ச்சியாக குளுமையான ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வீட்டை நீங்க அழகுபடுத்தலாம். உங்க சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். உங்க குழந்தைகளுடைய தேவைகளை நீங்க கவனிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. குழந்தைகள் இல்லாத வீடு ஆன்மா இல்லாத ஒரு உடலை போன்றதாகும். எனவே உங்களது குழந்தைகளை நீங்கள் பத்திரமாக கவனிக்க வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அப்படிதான் உங்க வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக ஊக்கம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும் நண்பர்களே குழந்தைகள் மூலமாக. இன்றைய தினம் வாழ்க்கையிலுடைய தொல்லைகளை உங்களது மனக்குறந்த காதலருடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ள கண்டிப்பாக முயற்சி செய்வீங்க. ஆனா அவருடைய பிரச்சனையை அவர் ஷேர் பண்ணிக்கிறதுனால உங்களுக்கு அதுல கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். அது உங்களுக்கு மேலும் வருத்தத்தை ஏற்படுத்தி தரலாம். ஆனாலும் காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு பெரிய லெவல்ல துக்கம் ஏற்படக்கூடிய அளவுக்கு இல்லை நண்பர்களே. கொஞ்சம் பொறுமையை கடைபிடியுங்கள் வார்த்தைகள்ல, அது மட்டும் போதும். இன்னைக்கு காதல் வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக பராமரிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் சீனியர்கள் மற்றும் சக ஊழியர்கள், உங்களது உறவினர்கள் என அனைவருமே ஆதரவு இன்னைக்கு தரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. தொலைதூர உறவினர்கள் தொழிலுக்கு உறுதுணையாக இருந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தருவாங்க நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் உண்டு. சில மாற்றினத்தோர் மூலமாக புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு உத்தியோக முயற்சிகள் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாகவும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையானவர் உங்களது சுக துக்கங்களை பங்கு போட்டுக்கிட்டு உங்களுடைய பிரச்சனையை வந்து ஷேர் பண்ணிக்க முன் வருவார். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் கனிவான பேச்சுக்கள் மூலமாக நன்மதிப்பை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படலாம். உறவினர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கிறது இன்னைக்கு ரொம்ப அவசியம். உங்களுக்கு எந்த அளவுக்கு முயற்சிகள் நீங்கள் எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். கொஞ்சம் லேட் ஆகலாம், ஆனாலும் நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய விஷயங்களை முயற்சித்து பாருங்கள். வியாபார ரீதியான கொள்முதல்ல இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்றதுல கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் உணவு டைமிங் வந்து கண்டிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடாது. நேரம் தவறி உணவு உண்பதை தவிர்த்து விட வேண்டும். கரெக்டாக டைமுக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறம் உண்டான வேலைகளை செய்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் திறமைகள் முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் உண்டு. எனவே அதை நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்தி கொண்டு நிறைய விஷயங்களை நீங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க, முயற்சி செய்யுங்கள். உங்கள் திறமைகள் வெளிப்படும், உங்களுக்கு தேவையான எல்லாமே கிடைக்கும். இனிமையான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் நண்பர்களே. இன்றைய தினம் அற்புதமான ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் நீல நிறத்தை பயன்படுத்துங்கள். ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 5, ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் எதிர்பாராத செலவுகள் இன்னைக்கு ஏற்படலாம். கொஞ்சம் அதனால் நெருக்கடிகள் ஏற்படலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. கொஞ்சம் அனுசரித்து போங்க எல்லாத்துக்கிட்டையும். இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக, மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணீங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் உண்டு. உங்களது முயற்சிக்கு ஏற்ப பலன்கள் கிடைக்கல நீங்க வருத்தப்பட வேண்டாம். அது கொஞ்சம் லேட்டாக கூட கிடைக்கும். அதனால் நீங்கள் முயற்சிக்க தவற வேண்டாம். நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தினம் கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு பலன்கள் லேட்டாக கிடைத்தாலும் உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக அதை அனுபவிக்க முடியும். நல்ல பலன்கள் கிடைக்கும். வியாபார ரீதியான பர்ச்சேஸ் கொள்முதல் செய்யறதுல இன்னைக்கு அவசரப்படக்கூடாதுங்க. நிதானித்து சிந்தித்து செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உங்கள் அலுவலக பணியில் இருந்தாலும் நீங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் உண்டு. எனவே அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும், வெற்றியை தரும், இனிமையை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் நேர மேலாண்மை கண்டிப்பாக தேவை. அதிலும் கண்டிப்பாக உணவு உண்பதில் நீங்கள் காலதாமதம் பண்ணக்கூடாதுங்க. நேரத்துக்கு உணவு எடுத்துக்கொண்டு நீங்கள் உழைக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், திறமையில் வெளிப்படும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.